இயக்குனர் Rajiv Menon அவர்கள் விடுதலை பார்ட் டூ ப்ரொமோஷனுக்காக கொடுத்த ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட கொக்கோ கோலா ஆட் பத்தி பேசியிருக்காரு. அதாவது தளபதியோட கொக்கோ கோலா ஆடை டைரக்ட் பண்ணவர் இவர் தான். ஸோ அந்த ஆட் பத்தி பேசும்போது இந்த வருஷம் Amaran படத்துக்கு வந்த பிரச்சனை எங்களோட கொக்கோ கோலா ஆடுக்குமே வந்துருந்துச்சு. அதுல கீ செயின்ல இருக்கிற நம்பர் தளபதியோட நம்பர்னு நினைச்சு அந்த நம்பருக்கு அந்த டைம்ல நிறைய பேர் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஸோ ஒரு நம்பர் வாங்கி அதை நாங்க கையில வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாம ரேண்டமா ஒரு நம்பர் யூஸ் பண்ணதால வந்த பிரச்சனை அது. அண்ட் அந்த ஆட் பாத்தீங்கன்னா கானா லிரிக்ஸை வச்சு கொஞ்சம் ஸ்டைலா ஃபோக் மியூசிக்ல ட்ரீட் பண்ணியிருப்போம். ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் அந்த சாங்கை சூப்பரா பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த கொக்கோ கோலா ஆட் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல எனக்குலாம் பயங்கர ஃபேவரட்டு. இந்த ஆட் மட்டும் இல்லை, இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு ஆட்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே அப்பயே டிவியில பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கும். அண்ட் லேட்டரா அந்த மாதிரி ஆட் பண்றது தவறுன்னு சொல்லிட்டு thalapathy அதை ஸ்டாப் பண்ணிட்டாரு. அண்ட் கத்தி படத்துல கூல் ட்ரிங்க்ஸ்க்கு எதிராகவே பயங்கரமா பேசியிருப்பாரு. பட் ஸ்டில் அந்த ஆட்ஸ் எல்லாமே ஃபேவரட் தான். ரீசெண்ட் டைம்ல ஜோஸ் ஆலுக்காஸ் ஆட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அதையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு, பண்றது இல்ல. அண்ட் இயக்குனர் Rajiv Menon அவர்கள் தளபதியோட ஆட் எல்லாம் ஷூட் பண்ணிருக்காரு. பட் ஏன் தளபதியோட படம் பண்ணலன்னு தெரியல. பட் Rajiv Menon அவர்களோட கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படம் thalapathy பண்ண வேண்டியது தான். அதாவது அஜித் அவர்களோட கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் தளபதியை தான் கேட்டதா கலைப்புலி தான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் Rajiv Menon அவர்களுமே டைரக்ஷன்ல நிறைய படங்கள் பண்ணல, ஜஸ்ட் மூணு படங்கள் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற விடுதலை பார்ட் டூ படத்துல இவரோட ஆக்டிங் வேற லெவல். கேரக்டருக்கு அவ்வளோ அழகா பொருந்திருந்தாரு. விடுதலை பார்ட் டூல மொத்தம் நாலு பேரோட ஆக்டிங் வேற லெவல் இருந்துச்சு. கென் கருணாஸ், Rajiv Menon, Vijay Sethupathi and Chetan அவர்களோட கேரக்டர். பேசாம Rajiv Menon அவர்கள் ஆக்டிங்கை தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். பட் இந்த மாதிரி சாலிடான கேரக்டர்ஸா பார்த்து நடிக்கணும். அவருமே அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னது சந்தோஷம். அண்ட் சீக்கிரமே அவரோட நெக்ஸ்ட் படமும் டைரக்ட் பண்ண போறாராம். ஸோ அதுக்காகவும் வெயிட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.